இறைவன் மிகப்பெரியவன், பாதுகாப்பவன். தெற்கு மாந்தலை அப்படின்னு ஆத்தூர்ல இருந்து ஒரு அரை மணி நேரம் பிரயாணப்பட்டு வந்திருக்கோம். இங்க 40 வீடுகள் இடிஞ்சு விழுந்திருக்குன்னு சொன்னாங்க. அதுல ஒரு சாம்பிள் தான். ஃபுல்லா ஓடா கிடக்கு. கீழே நடக்கிற இடம் முழுக்க ஓடு. எந்த ஓடு அப்படின்னா மேல் கூரையாக இருந்த ஓடு தான் இப்ப கீழே வந்து போட்டிருக்கிறாங்க. இங்க இடிஞ்சு கிடக்கிறது. இங்க வீடு முழுக்க கீழே அப்படியே செவுரு, 4 பக்க செவுரு இடிஞ்சு கீழே விழுந்திருக்கு. அது ஒரு பக்கம் காம்பவுண்ட்ல சாஞ்சு இருந்தது எப்படி இடிஞ்சு விழுந்திருக்கு அப்படிங்கிற விஷயங்களை பார்க்க முடியுது. இங்க ஒரு குடும்பம் இருந்தது அப்படிங்கிறத இப்ப என்னால கற்பனையில கூட யோசிச்சு பார்க்க முடியல. நல்ல வேளை இவங்களெல்லாம் அப்புறப்படுத்தி வேற இடத்துல அவங்க தங்க வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன்ஸ். மறுபடியும் உங்க வீட்டுக்கு என்ன செய்வாங்க, இவங்களுக்கு வீடு எப்ப கட்டப்படும், எப்ப தங்கள் தங்குமிடத்துக்கு வருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் பெரிய கேள்விக்குறி. இந்த ஊர்ல இது போல 40 வீடுகள் இடிஞ்சு விழுந்திருக்கு. அதோட மக்கள், மற்ற மக்கள் எல்லாருக்குமே என்ன கவலையாக இருக்கு அப்படின்னா, இந்த 40 வீடு அப்படிங்கிறத தாண்டி ஒவ்வொருத்தருமே தண்ணியில தான் 2 நாள் முழுக்க இருந்திருக்கிறாங்க. மாடியில போய் தப்பிச்சவங்க மட்டும்தான். கழிப்பறை வசதிகள்ல இருந்து பீரியட்ஸ் டைம்ல பயங்கரமான சேலஞ்சஸ் சந்திச்சதாக பெண்கள் பதிவு செய்து கொடுத்த விஷயங்கள் இதெல்லாமே நமக்கு பெரிய அத்தாட்சி தான். நாம் எந்த அளவுக்கு மானுடத்தோடு மானுட நேயத்தோடு இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயம். இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் தேடி வந்து இவங்களுக்கு உதவி செய்யறாங்க. ஒரு பாட்டி வந்து சொல்லிட்டு போறாங்க. எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்துச்சு. இந்த இடிஞ்சு போன கற்களின் நடுவுல எத்தனை கனவுகள் இடிஞ்சு விழுந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்க்க முடியுது. ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒரு கனவு, ஒரு லட்சியம், தனக்கென்ற ஒரு ஆசை எல்லாமே இருக்கதானே செய்யும். அப்போ வீடு இடிஞ்சு விழுந்தவங்களை மட்டும் பாக்குறாங்க அப்படிங்கிற வாசகத்துக்கு பின்னாடி அது வீடு இல்ல, that's a kind of emotion. வெறும் பொருட்கள் இல்ல, that's also a kind of some emotions. ஒவ்வொரு எமோஷனுக்குமே ஒரு வேல்யூ உண்டு. அப்ப வீடுங்கிற எமோஷனுக்கு ஒரு வேல்யூ உண்டு தானே. அது இப்படி சுக்கல் நூறா இடிஞ்சு விழுந்து கிடக்கும்போது இது மறுபடியும் இதெல்லாம் இங்க இருந்து எடுத்து தூர தூக்கி போட்டு அதுக்கு பிறகு இங்க ஒரு வீடு கட்டி அவங்க வரணும். இது போல 40 குடும்பங்கள் அவங்க எல்லாருக்காகவும் நாங்க பிரார்த்தனை செய்யறோம். அவங்க எல்லாம் சீக்கிரமே நல்லபடியா நல்ல புது வீடுகளோடு வர்றதுக்கு அவங்களுக்கு எல்லா உதவிகளும் கிடைக்கட்டும் அப்படின்னு நாங்க நிச்சயமா அவங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறோம். அதே மாதிரி மற்றவங்க எல்லாருமே அவங்களுக்கு வசதி இருக்கு இல்லைங்கிறதெல்லாம் தாண்டி யாருக்குமே இருப்பு என்பது இல்லை. சாப்பாடு இன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் லெமன் ரைஸ் இங்க கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் சாப்பாடு இங்க கொண்டு வந்து கொடுக்கப்படுகிறது. இந்த கஷ்டத்தெல்லாம் பார்க்கும்போது நம்ம கஷ்டம்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ற மாதிரியான விஷயங்களை தான் இங்க ஒவ்வொரு ஊர்லயும் பாக்குற மாதிரி இருக்கு. மக்கள் எல்லாருக்கும் இன்னைக்குதான் நிவாரண பொருள் போய் சேருது. 7 நாள் ஆகுது அவங்களுக்கு அரிசி போய் சேர்றதுக்கு. இன்னைக்கு வரைக்கும் சாப்பாடு எங்கெங்கேயோ இருந்து மதுரையில இருந்தெல்லாம் வந்து லெமன் ரைஸ் கொடுத்துட்டு போனாங்கன்னு சொல்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. மதுரைக்கும் இந்த இடத்துக்கும் இடையில குறைஞ்சது 3-3.5 மணி நேரமாவது ஆகணும் கார்ல வரணும்னா. ஆனா மதுரையில எல்லாம் இருந்து வந்து சாப்பாடு கொடுத்தாங்கன்னு சொன்ன போது ரொம்ப ஒரு பக்கம் கவலைனாலும் ஒரு பக்கம் மனித நேயம் என்பது இன்னமும் இருக்கிறது. அது பல மாவட்டங்கள் தாண்டி வந்து உதவிக்கரங்களாக நீளுது அப்படின்னு இந்த 40 பேருக்கும் வீடு சீக்கிரம் கிடைச்சிட்டட்டும் அப்படின்னு கேட்கிற அதே நேரத்துல இங்க உதவி யாருக்கெல்லாம் என்னென்ன வடிவத்துல தேவைப்படுதோ அந்த உதவிகள் எல்லாமும் அவங்களுக்கு சீக்கிரம் கிடைக்கட்டும். பேக் டு the பெவிலியன்னு சொல்லுவாங்களே, அது போல பேக் டு their normal life அப்படிங்கிறத நோக்கி மக்கள் பயணப்படுறதுக்கு எங்களால் என்ன செய்ய முடியுமோ அது செய்யறோம். இன்னைக்கு அழகிய முன்மாதிரி அறக்கட்டளையிலிருந்து இந்த ஊர் மக்கள் அத்தனை பேருக்கும் ஒரு மாசத்துக்கு தேவையான மளிகை பொருட்களை நம்ம இங்க வந்து ஒப்படைச்சிருக்கிறோம். இறைவன் அத்தனையும் லேசாக்கி தரட்டும். இந்த அத்தாட்சிகள்ல நமக்கு படிப்பினை இருக்கிறது. இறைவன் நமக்கு என்ன அருட்கொடைகளை தந்திருக்கிறான், அதை எந்த அளவுக்கு நம்ம பாதுகாத்து மற்றவர்களுக்காக அதை கொடுக்க தயாரா இருக்கிறோம் அப்படிங்கிற அத்தாட்சியும் இதற்குள்ள இருந்து நமக்கு ஒவ்வொன்றாக இருக்கிறது அப்படிங்கிறதா இந்த நேரத்துல இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கிற மக்களுக்கு நான் பதிவு செய்ய விரும்புறேன். நான் யாரு தெரியுமில்ல அப்படின்ற தாட்ஸ் சில பேருக்கு இருக்கும். இந்த உடஞ்ச கற்கள், விடிஞ்சு இடிஞ்சு விழுந்திருக்கிற செவுரு, இந்த மண்ணு, இது எல்லாமே அத்தாட்சி தான். இறைவன் நாடுனா அப்படின்னா இப்படிங்கிறதுக்குள்ள அவ்வளவுதான் எல்லாம். அதனால எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளால நல்லது செய்ய முடியுமோ, எவ்வளோக்கு எவ்வளோ இன்னொரு மனிதனுடைய கவலையை போக்குறதுக்கு வேலை செய்ய முடியுமோ, அவ்வளோக்கு அவ்வளோ வேலை செஞ்சுட்டு இந்த பூமியில இருந்து கிளம்பி போகணுங்கிறது தான் நம்முடைய நோக்கமாக இருக்கணும். இறைவன் பாதுகாக்கட்டும்.